கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இங்கே துக்க முகமாய் போறாங்களா இவங்க. இயேசு அவர்களிடத்திலே வந்தாராம். பார்த்து சொல்றாரு அவங்கள பார்த்து, என்ன என்னாச்சு உங்களுக்கு, என்ன துக்கமா இருக்கீங்க? தெரியாத மாதிரி அவர் கேட்கிறாரு. எல்லாமே தெரியும் அவருக்கு, என்ன நடந்ததுன்னு தெரியும், எல்லாமே தெரிஞ்சு என்ன பண்ற ஆண்டவர் அவங்கள பார்த்துக்கிங்க, ஏன் துக்கமுகமா நீங்க இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒண்ணு அவங்களுக்கு ஒன்னே கூட்டுன்னு கோபம் வருது அவங்களுக்கு. என்ன அவங்களுக்கு தெரியாதா என்ன? எருசலேம்ல வந்து நடந்த காரியம் உங்களுக்கு தெரியாதா? நீ அந்நியனா, நீ வேற ஊருக்காரனா? ஆஹ் ஆனா என்ன பண்றாங்க அவங்க ஒண்ணே சீரியஸ் ஆயிடுறாங்க அவங்களும் கூட. என்ன ஆச்சு? நாங்கள் அவரை நம்பியிருந்தோம், அவர் எங்களை மீட்பார் என்று சொல்லி ஆஹ் எங்க ராஜ்யத்தை கொடுப்பார் நாங்க நம்பியிருந்தோம், எங்களை என்ன ஆண்டவரே அப்படியே என்னை விட்டுட்டு போயிட்டாரு. வந்து சில நேரங்கள்ல நாம என்ன பண்ணுவோம்னா, அவருடைய சித்தம் வேறே, பிதாவின் சித்தம் வேறே. மிக மனுஷங்க நினைக்கிறாங்க வந்து, ஆண்டவரே உங்க வலது பக்கத்துல என் பையன் ஒருத்தன் நிப்பான், எந்த பக்கத்துல ஒருத்தன் நிப்பான் வந்து மத்தவங்க எல்லாம் பத்து பேரு அவங்க எப்படின்னா போட்டு பரவாயில்ல. இன்னைக்கு அவங்க அவங்க நல்லா இருக்கணும், அவங்க அவங்க சந்தோஷமா இருக்க, அவங்க நினைச்சு நடக்கணும். ஆனா ஆண்டவர் சித்தம்னு ஒண்ணு இருக்குல்ல. இயேசு வந்து இந்த பூமிக்கு எதுக்கு வந்தாருன்னா எல்லா ஜனங்களுக்கு ஒரு வழிகாட்ட வந்தார். பரலோக ராஜ்யத்துக்கு எல்லா பாவங்களையும் போக்க இயேசு வந்தார் இந்த பூமிக்கு வந்து. அதுதான் அவர் வந்தாரு. ராஜ்யத்தை கொடுக்கல உனக்கு வந்து, அவர் ராஜ்யமே வேற. அவர் ஜெபம் வீட்டுக்கு பாருங்க வந்து அன்றன்று உள்ள ஆகாரம் தாங்க ஆண்டவரே. எப்படி டெய்லி ஆகாரங்க, டெய்லி என்ன பண்ணுமா, ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட கேட்கணுமா? நம்ம நம்ம அப்படியே கேட்கிறவனுக்கு எல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம், ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசம் சேர்த்தே வந்து. ஆனா ஆண்டவருடைய சித்தம் திட்டம் வேறு, மனுஷனுடைய எண்ணங்கள் வேறு. இப்ப இயேசு அவங்களை பார்த்து சொல்றாரு, துக்க முகங்களாக ஏன் போறீங்க, என்னாச்சு உங்களுக்கு? அவங்களுக்கு ஒரே கவலை, நாங்க நினைச்சு நடக்கல. நீங்க அதுதான் மனுஷன், மனுஷன் நினைக்கிறது நடக்கணும், அவங்க நினைச்சது ஆண்டவர் செய்யணும். அப்படி செய்யலைன்னா அவங்களுக்கு என்ன மூஞ்சி மூஞ்சி உடனே மாறிடும். வந்து நாங்க நினைச்சோம் ஆண்டவர் செய்யல, நாங்க கேட்டோம் ஆண்டவர் செய்யல. அப்படியே ஆண்டவர் பேசிக்கிட்டே போனார் அவங்களோட வந்து. ஆனா என்ன பேசிருப்பாரு அவங்க கிட்ட வந்து கேட்டிருப்பாரு, உங்க பேர் என்ன, நீங்க எங்கிருந்து வர்றீங்க, ஆஹ் ஸ்தோத்திரம், உங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு, உங்க திட்டம் என்ன? அப்படி ஆண்டவர் அவங்களை பேசிக்கிட்டே அவர் சொல்றாரு. ஆண்டவர் அவங்களை பார்த்து சொல்றாரு, மோசேயோடைய ஆகமங்கள் நீங்கள் படிக்கலையா? தீர்க்கதரிசிகள் சொல்லி நீங்க கேட்கலையா? இதெல்லாம் நீங்க வந்து கேட்டீங்க பாத்தீங்க, இதெல்லாம் இருந்து கூட ஏன் உங்களை மனசுல அதை கொண்டு வரல நீங்க வந்து? மனுஷன் அதாங்க எப்பவுமே வந்து புதுசு வந்து பழச வந்துருவான், அது இயல்பு. அல்லேலூயா. எந்த ஒரு காரியமே நம்ம வாழ்க்கையில பாருங்க, பிரச்சனைகள் வரும்போது நம்ம சந்தோஷமே எல்லாமே போயிடும்.
அந்த பிரச்சனை தான் அவங்க பெருசாவே நமக்கு தெரியும். வந்து இவங்க பிரச்சனை இதுதான். இப்ப வந்து ஆண்டவர் எங்களை மீட்கல, ஆண்டவர் எங்களை விட்டு போயிட்டாரு. இப்ப வந்து அம்போன்னு எங்களை விட்டு போயிட்டாரு. நாங்க என்னவோ நினைச்சிருந்தோம், அவரை பெரிய கோட்டை மாதிரி நினைச்சிருந்தோம், அம்போன்னு விட்டு போயிட்டார். சில நேரங்கள்ல வாழ்க்கையில அப்படிதான் சில மாதிரி நினைச்சிருப்போம், கோட்டை மாதிரி கண்டிப்பா இவங்க நம்ம கோட்டை மாதிரி இருப்பாங்க, நமக்கு மலை மாதிரி இருப்பான்னு நினைச்சுப்போம் வந்து. ஆனா அந்த மலையே காணாம போயிட்டோம் வந்து. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் இங்க ஏன் அவரு ஒரு காரியத்தை அவங்க செய்யல? ஆண்டவர் அவங்க சொல்ல பயப்படாதங்கப்பா நான் இருக்கேன், ஏன் பயப்படுக்கான்னு சொல்லல பாருங்க. அவங்கள பார்த்தவன் பேசிக்கிட்டே வராரு. அப்புறம் அவர் பாட்டுக்கு என்ன பண்றாரு? அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாராம். அந்த வார்த்தை அப்புறம் பிடிச்சிருக்கு எனக்கு வந்து. அவர் போறாரு, அவர் பாட்டுக்கு வந்தாரு, பேசினாரு. அவங்க எப்படி இருந்திருக்கும், கடுப்பாயிருப்பாங்க தெரிஞ்சு. நான் நீ பாட்டுக்கு வந்த பேசுன, நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க, என்ன யாரு நீ? அண்ணே என்ன கேக்குறாங்க, நீ இந்த ஊருக்காரன் கிடையாதா நீ வந்து? அவர் சொல்றான், நைட் ஆச்சு இல்ல, எங்க போக போறீங்க, வாங்க வாங்க கூட வாங்க, நைட் சாப்பிடலாம் வாங்க சொல்லி என்ன பண்றாருன்னா அவரை கூப்பிட்டாங்களா இயேசுவை. கேவசனம் வந்து போட்டிருக்கு. ஸ்தோத்திரம். ஆஹ் ஆஹ் ஸ்தோத்திரம். அவர்கள் அவரை நோக்கி எங்களுடனே தங்கிரும், சாயங்காலம் ஆயிற்று, பொழுது போயிற்று என்று அவரை வருந்தி கேட்டுக் கொண்டார்கள். அப்பொழுது அவர் அவருடனே தங்கும்படி உள்ளே போனார். ஆண்டவர் எப்பவுமே வந்து கூப்பிடணுங்க, அவரை கூப்பிடணும். இப்ப ஒரு ஊழியக்காரனை கூட வீட்டுக்கு என்ன பண்ணணும், கூப்பிடணும். வாங்க பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர் சொல்லணும். அப்பதான் நல்லா இருக்கும். அது வந்து அது இவரா போக கூடாது. அல்லேலூயா. சும்மா பார்க்க வந்தேன், ஜெபம் பண்ண வந்தா மதிப்பு இருக்காதாங்க எல்லாம் கூட. ஓ, ஒரு பாஸ்டர் வந்தாருன்னா அவங்க எதிர் எதிர்பார்க்கணும், காத்திருக்கணும். ஐயோ பாஸ்டர் வராருன்னு சொல்லி. எந்த ஒரு காரியமே நம்மளா போனா அது இருக்காது. அது இருந்தது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப எங்கே தங்கிரும், நைட் என்ன பண்ணுங்க, ஆண்டவரே தங்குங்க எனக்கு. அவருக்கு என்ன பண்றாங்க, அவரை கேட்கிறாங்க. சில நேரங்கள்ல வந்து நம்மளோட வாழ்க்கையிலே கூட ஆண்டவர் அப்படிதாங்க இருப்பாரு. நம்ம என்ன செய்வோம்னு ஆண்டவர் எதிர்பார்ப்பாரு. வந்து அவர் வருவாரு, நம்ம கூட தான் வருவாரு, நம்ம கூட தான் பேசிக்கிட்டே வருவாரு, நம்ம கூட எல்லாம் செஞ்சுட்டே இருப்பாரு. வந்து நம்ம என்ன செய்வோம்? அல்லேலூயா. ஆண்டவரே எங்களோட வாங்கப்பா, இன்னும் வருந்தி கேட்டாங்களா, ஆண்டவரே எங்களோட வாங்கன்னு சொல்லி. அந்த வார்த்தையினால என்னாச்சு தெரியுமாங்க, இயேசுவை பார்த்தாங்களா அவங்க. அல்லேலூயா. இயேசுவை பார்த்தாங்களா, கண்கள் திறக்கப்பட்டது. அவரை வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அந்த வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போனது என்னாச்சு, அந்த வீட்டுக்கு போன உடனே இயேசுவை பார்த்தாங்க அவங்க. அதுதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட என்னன்னா வந்து அவரை நம்ம கூப்பிடணும், வருந்தி கூப்பிடணும். இயேசுவே எங்க வீட்டுக்கு வாங்க. நம்ம கூப்பிட்டோம்னா அவர் உன் வீட்டுக்கு வந்தா அவரை நீ பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீ கூப்பிடலன்னா இயேசு அன்னைக்கு அப்படியே போயிருப்பார், அப்படியே போயிருப்பாங்க. இவங்க துக்கமும் அப்படியே தொடர்ந்து இருந்திருக்கும். இயேசுவை பார்த்த உடனே அவனுக்கு என்ன தெரியுமா இருக்கும், அவனுக்கு அவங்களுக்கு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்ன சந்தோஷம்? இயேசு உயிர்த்தெழுந்தார். இவங்க நினைச்சிருக்காங்க இயேசு விட்டுட்டு போயிட்டாரு, அவரை மறிச்சிட்டாரு, அவர் செத்து போயிட்டாரு இல்ல நினைக்கிறாங்க, துக்கமா இருக்காங்க. இப்ப இயேசு அவங்களை பார்த்த உடனே அவங்க என்ன இருக்கு மனசுக்குள்ள? ஒரு சொந்த தேடுகிறவர்கள் இயேசுவை கண்டடைவார்கள். இயேசுவை பார்த்தவர்கள் முகங்கள் எப்படிக்குமா வந்து பிரகாசம் அடையும். ஆண்டவர் உங்களை விட்டு போன்னு நினைச்சா கூட உங்கள் நிமித்தம், உங்க அன்பு நிமித்தம் அவர் உங்க வீட்டுக்கு வருவார். உங்க வீட்டிலே சூழ்நிலை எல்லாம் ஆண்டவர்.